வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். பெண்கள் தங்களுடைய கணவனுடைய ஆயுள் நீடிக்கவும் அவர் ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கவும் சுமங்கலி பூஜை செய்வாங்க. அந்த சுமங்கலி விரதத்தில் முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை விரதம். 27 நட்சத்திரங்களில் 2 நட்சத்திரங்கள் திரு என்ற அடையாளத்துடன் இருக்கும். அதில் ஒன்று மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சிவனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி ராகு பகவான். இன்னொரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தினுடைய தெய்வமாக இருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. இது சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த மார்கழி மாதம் என்பது ஒரு தெய்வ மாதம், தெய்வீக மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது, அதாவது ஒரு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஒரு நாள் அப்படின்னா 24 மணி நேரம். நம்மளுடைய நாள் கணக்கில் ஒரு வருடம் என்பது அவர்களுக்கு ஒரு நாள். இப்போ அதில் இந்த தேவர்களுக்கு விடியற்காலை பொழுதாக இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாதம். அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் நாம் நம்மளுடைய சொந்த சுபகாரியங்கள்லாம் செய்யாமல் தெய்வ பணியில் ஈடுபடுறோம். இந்த மார்கழி மாதம் என்பது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தனுசு ராசியினுடைய மாதம். தனுசு ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் உருவாகிறது. அதனால தான் கீதையில் கண்ணன் நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லுவார். இந்த தனுசு ராசி குருவினுடைய ராசி. சூரியன் தனுசில் இருக்கும் பொழுது இந்த சந்திர பகவான் மிதுன ராசிக்கு வருவார்.
அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த சூரியனை சிவனாகவும் சந்திரனை நாம் பார்வதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இவர்கள் இருவரும் நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது பௌர்ணமி திதி உருவாகிறது. இந்த பௌர்ணமி திதியும் திருவாதிரையும் நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற நாள் தான் திருவாதிரை விரதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திருவாதிரை விரதத்தை அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய மாங்கல்யம் பாக்கியம் பலமாகிறது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான், அதாவது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று தான் தியானத்தில் இருக்கும் பொழுது இந்த காமன் சிவனை குளறுபடி பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ அவரை அழிச்சிட்டு ரதி தேவி தன்னுடைய கணவனை மீட்டு கொடுக்கும்படி சொல்லி இந்த காமனை, அதாவது அந்த காமனுக்கு உயிர் கொடுத்த, அதாவது மன்மதனுக்கு உயிர் கொடுத்த நாள் இந்த மார்கழி திருவாதிரை. அதே மாதிரி நந்தி வாகனத்தில் இந்த உலகை சிவன் வலம் வந்த நாள் இந்த மார்கழி திருவாதிரை. சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வருடம் 2025 ஜனவரி மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11:24 இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. மறுநாள் 13ஆம் தேதி திங்கட்கிழமை 10:38 இந்த திருவாதிரை முடிஞ்சிருது. ஆனால் பௌர்ணமி திதி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு, திங்கட்கிழமை அதிகாலை 5:04 தான் வருது. இந்த திங்கட்கிழமை முழுவதுமே பௌர்ணமி இருக்கு. அப்போ நம்ம எந்த நாளில் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பதிவு. அதாவது பொதுவாக இந்த திருவாதிரை விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பகல் முழுவதும் விரதம் இருந்து இரவுல தான் இந்த விரதத்தை முடிப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த முழு நேர விரதம் இருக்கிற பெண்கள் விரதம் இருந்துக்கலாம். ஏன் அப்படின்னா பின்னிரவுலேயே இந்த பௌர்ணமி வந்துடுது. அதாவது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரப்படி மறுநாள் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இரவு தான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அதாவது ஆருத்ரா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இப்போ அன்னைக்கு பொழுது விரதம் இருக்கிறவங்க இருந்துக்கலாம். சில பேர் வந்து பசியால் இருக்க முடியாது, இன்றைக்கி நோய் நொடிகள்லாம் அதிகமாக இருக்குது, மாத்திரை சாப்பிட்றவங்களாம் நிறையா இருக்கிறனால பொழுதுன்னைக்கும் அவங்களால விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க திங்கட்கிழமை காலையில் விரதத்தை ஆரம்பித்து பகல் பொழுதில் விரதத்தை முடிச்சிடலாம். இந்த திங்கட்கிழமை தான் சிவபெருமானுடைய தரிசனம், அதாவது நடராஜனுடைய தரிசனமான ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் சிவாலயங்களில். அப்போ இந்த பஞ்சபூதங்களில் ஆகாய தத்துவமாக இருக்கக்கூடியது சிதம்பரம். சிதம்பரத்தில் தான் நடராஜ பெருமானுடைய குஞ்சித பாதம் என்று சொல்லக்கூடிய பாத தரிசனம் இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு தான் இந்த நடராஜர், அதாவது ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு பக்தர்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி 30 முக்கோடி தேவர்களும் இந்த சிதம்பரத்தில் வந்து சிவனுக்கு இந்த ஆருத்ரா அபிஷேகமும் ஆருத்ரா அபிஷேகம் செய்து இந்த நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறது புராண வரலாறு. அப்போ வந்து விரதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொழுது விரதம் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை இருந்துக்கலாம். பகல் விரதம் இருக்கிறவங்க திங்கட்கிழமை காலையில் ஆரம்பித்து மத்தியானத்தில் இந்த விரதத்தை விட்டுறலாம். ஏன்னா அன்றைக்கி பௌர்ணமி இருக்குது, நட்சத்திரம் வந்து திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா 10:38 வரைக்கும் தான் இருக்குது. நீங்கள் ஒரு 12 மணிக்கெல்லாம் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடித்து விட்டுறலாம் அப்படிங்கிறது இந்த விரதத்தினுடைய நேர காலம். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.